காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் ஃபைவ் எபிசோடு இருபத்தி அஞ்சாவது எபிசோடு. எனக்கு என்னென்னா கெஸ்ட் ரூமுக்கான சாவி, அதுதான் ரவுண்டு. அது என்ன ரவுண்டு பேருனா ஆயிரம் ஜன்னல் வீடு, இதுதான் டாஸ்க்கு. எல்லாருமே ஃபா அவங்க ஃபேமிலியிலேருந்து யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தாங்க. இதில் இப்போ வந்து ஃபஸ்ட்டு விளையாட வந்தது யாருன்னா மீரா சிவா, சிவா அவங்க அம்மாவும், அமித் சிவரஞ்சனி அமித்தோட அவங்க அம்மாவும் வந்திருந்தாங்க. என்ன டாஸ்க்குனா தாயா தாரமா அப்படிங்கிறத டாஸ்க்கு. இவங்க என்னென்னா இவங்களுக்கு பிடிச்சமான மீரா சிவாவுக்கு பிடிச்சமான கேள்வி கேட்பாங்க. அதுக்கு வந்து தாயா தாரமா யார் ஆன்சர் சொல்லணும் அப்படிங்கிறத டாஸ்க்கு. யார் ஆன்சர் சொல்கிறாங்களோ அவங்க வந்து அது கரெக்டாக ஆன்சர் பண்ணணும், அதான் டாஸ்க்கு. இதில் வந்து மீரா சிவா அவங்க வந்து நாலு ஆன்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அமித் சிவரஞ்சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் தான் கண்டுபிடிச்சாங்க. இதில் டோட்டலாக வின் பண்ணது பார்த்தீங்கன்னா மீரா சிவா வின் பண்ணாங்க. ஃபன் எலகண்ட்டும் சூப்பராக போச்சு. அதில் அவங்க எப்படி கேரி பண்ணி அதை எப்படி அவங்க ஆன்சர் பண்ணுறாங்க, யார் இவங்க தான் கரெக்டாக சொல்லுவாங்களா இவங்க தான் கரெக்டாக சொல்லுவாங்களா அப்படிங்கிறத டாஸ்க்கு. இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு மூணு ஆன்சருக்கு வந்து யார் சூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு அடுத்து ரெண்டு ஆன்சருக்கு வந்து இன்னொருத்தர் தான். இப்போ தாயை வந்து ஃபஸ்ட்டு மூணு ஆன்சருக்கு சூஸ் பண்ணிட்டாங்க, அடுத்து தாரம் தான் ரெண்டு ஆன்சருக்கு ஆன்சர் பண்ணோம் அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. ஃபன் எலகண்ட்டும் சூப்பராக போச்சு. ஃபன் பார்க்கறதுக்கு ஃபன் ஃபேக்டர் நிறையவே சூப்பராக என்ஜாய்மெண்ட் பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாஞ்சில் விஜயன் மாமியார் மாமியாரும் அப்புறம் கொட்டாச்சி அஞ்சலி அவங்களோட அத்தை சித்த அத்தை வந்திருந்தாங்க. இவங்களுக்கு வந்து என்னென்னா மாஸ்டர் த பிளாஸ்டர் தான் டாஸ்க்கு. இதில் என்னென்னா யார் அவங்களுக்கு வந்திருக்காங்களோ அவங்க வந்து அந்த பலூனை வந்து தூக்கி வீசணும். கேப் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணவன்மார், மனைவிமார் வந்து அந்த பொசிஷன் போய் அவங்களை அந்த பலூனை உடைக்க வைக்கணும், அதான் டாஸ்க்கு. இது ஃபன் எலகண்ட்டும் நல்லாவே போச்சு. இவங்க கத்தி கத்தி இவங்க சொல்கிறதுல கொட்டாச்சி அஞ்சலி அதில் பய பதட்டம் ஆயிடுச்சு. ஆனால் கொட்டாச்சி அவங்க அஞ்சலி எட்டு பலூன் உடைச்சாங்க. அதே மாதிரி நாஞ்சில் விஜயன் மரியா வந்து பார்த்திங்கன்னா ஆறு பலூன் உடைச்சாங்க. ஆனால் இவங்க கொட்டாச்சி அவங்க அஞ்சலியில் அவங்க என்ன ரூல்ஸோ அதை ஃபாலோ பண்ணல. கை கொண்டு போய் அதை தூக்கி விட்டு தட்டி விடுறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணதுனால அதுக்கு அஞ்சு மைனஸ் ஆகி மூணு தான் லாஸ்ட்டில் இருந்தது. அதில் அவங்க வந்து ரெண்டு மைனஸ் ஆகி நாலு தான் வின் பண்ணாங்க. ஃபன் எலகண்ட்டும் சூப்பராக இருந்தது. இதில் பார்க்கறதுக்கு ஃபன் ஃபேக்டராகவும் நல்லாவே சூப்பராக இருந்தது. இது மாதிரி கெஸ்ட் ரூமுக்கான சாவிக்கு என்ன வின் பண்ணுறதுக்கு நாளைக்கு தான் தெரியும். இல்லை, இது உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.